முன்னூற்று நாற்பத்தைந்து கிலோகிராம் ஐஸ் போதைப் பொருளுடன் எட்டு சந்தேக நபர்கள் நேற்று அதிகாலை கைது செய்யப்பட்டனர். இதேவேளை மேல் மாகாணத்தின் வடக்கு குற்றத்தடுப்பு பிரிவினரால் கிரிந்த கடற்பகுதியில் மேற்கொள்ளப்பட்ட விசேட சுற்றிவளைப்பின் போது போதைப்பொருளுடன் ஆறு சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டதுடன் போதைப்பொருள் கடத்தலின் பிரதான சந்தேக நபரும் பின்னர் கைது செய்யப்பட்டுள்ளார். கைப்பற்றப்பட்ட போதைப்பொருளின் உரிமையாளர் என கருதப்படும் ரன்மல்லி எனப்படும் ரன்னுலுகே சரித் சந்தகெலும் தற்போது தடுப்பு காவலில் வைக்கப்பட்டுள்ள ஹரக்கட்டா என அழைக்கப்படும் நதுன் சிந்தக என்பவரின் உதவியாளராவார். கைப்பற்றப்பட்டுள்ள போதைப்பொருள் துபாயில் தலைமறைவாகியுள்ள போதைப்பொருள் கடத்தல்காரரான ரன்மல்லி என அழைக்கப்படும் ரன்னுலுகே சரித் சந்தகெலுமுக்கு சொந்தமானது என போலீசார் தெரிவித்தனர். கடந்த மார்ச் மாதம் இருபதாம் தேதி ரன்மல்லி என்பவருக்கு சொந்தமான நாற்பத்தி ஆறு கோடி ரூபாய் பெறுமதியான ஹெரோயினுடன் திக்வெல்ல ஊருகமுவ பகுதியில் வைத்து சந்தேக நபர் ஒருவர் கைது செய்யப்பட்டார். சந்தேக நபர் தொடர்பான மேலதிக விசாரணைகளை போலீஸ் போதைப்பொருள் ஒழிப்பு பணியகத்திடம் ஒப்படைக்க தீர்மானிக்கப்பட்டுள்ளதாக தென்மாகாண போலீஸ் மா அதிபர் கிட்சிரி ஜாலாத் தெரிவித்தார்.